வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். தெலுங்கு மொழி பேசும் இன மக்கள் ஆண்டிப்பட்டியில் யுகாதி திருநாள் கொண்டாட்டம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் தர மறுத்த சார் பதிவாளருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம். கோவில்பட்டியில் பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம் தொடக்கம். இனி விரிவான செய்திகள். கோவில்பட்டியில் ஓய்வு பெற்ற சர்வேயருக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் தர மறுத்த சார் பதிவாளருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தமிழ்நாடு தகவல் ஆணையம் உத்தரவு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இனாமணியாட்சி கிராமத்தை சேர்ந்தவர் குருசாமி. இவர் ஓய்வு பெற்ற அரசு சர்வேயர். இவரது தந்தை சுப்பையா பெயரில் ஐயனேரி ஊராட்சிக்குட்பட்ட சுபான் நகரில் உள்ள நிலம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. நீதிமன்ற வழக்கிற்கு சில ஆவணங்கள் தேவைப்பட்டதால் தனது தந்தை நிலம் தொடர்பாக கடந்த ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறின் கீழ் ஒன்றின் படி சில தகவல்களை குருசாமி மாவட்ட பதிவாளரிடம் கேட்டார். குருசாமி கேட்ட கேள்விகளுக்கு பிரிவு ஆறின் கீழ் மூன்றின் படி பதில் அளிக்குமாறு கோவில்பட்டி சார் பதிவாளர்களுக்கு பரிந்துரை செய்கிறார். ஆனால் அப்போது கோவில்பட்டி சார் பதிவாளராக இருந்த பாஸ்கரன் குருசாமி கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக மாறுபட்ட பதிலை தந்த காரணத்தினால் குருசாமி மாவட்ட பதிவாளருக்கு பிரிவு பத்தொன்பதின் கீழ் ஒன்றின் படி மேல்முறையீடு செய்தார். ஆனால் எவ்வித பதிலும் வரவில்லை என்பதால் கடந்த பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் பிரிவு பதினெட்டின் கீழ் ஒன்றின் படி புகார் செய்தார். இந்த புகார் தொடர்பாக கடந்த மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னையில் விசாரணை நடத்திய ஆணையம் குருசாமிக்கு சரியான தகவல் தர மறுத்த அப்போதைய கோவில்பட்டி சார் பதிவாளரும் பொது தகவல் அலுவலருமான பாஸ்கரனுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதித்தது மட்டுமன்றி அந்த தொகையை பாஸ்கரனிடம் வசூலித்து குருசாமியிடம் கொடுக்கும்படி உத்தரவிட்டது. இதையடுத்து தற்பொழுதைய கோவில்பட்டி சார் பதிவாளர் சூசை ஜேசுதாஸ் பாஸ்கரனிடம் வசூலித்த இருபத்தி ஐந்தாயிரத்திற்கான வரை ஓலையை குருசாமியிடம் வழங்கினார். தான் கேட்ட தகவலை தனக்கு சரியான நேரத்தில் வழங்கி இருந்தால் நீதிமன்றத்தில் இருக்கும் தனது இடப்பிரச்சனை முடிவடைந்து இருக்கும். இதனால் தனக்கு கடும் மன உளைச்சல் ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் இனியாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கும் கேள்விகளுக்கு உரிய நேரத்தில் பதிலளிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட குருசாமி தெரிவித்துள்ளார்.
போதும், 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 விடுங்க.
சில வில்லங்க பதிவு கேட்டு மாவட்ட பதிவாளர்களிடம் ஆறு ஒன்றின் படி தகவல் அறியும் சட்டம் ஆறு ஒன்று படி மனு செய்துள்ளேன் மனு செய்துள்ளேன். மாவட்ட பதிவாளர் மாவட்ட பதிவாளர் நான் கேட்ட தகவல் தகவல் அறியும் சட்டம் சிக்ஸ் த்ரீயின் படி கோவில்பட்டி சார் பதிவாளர்களுக்கு தகவல் வழங்க உத்தரவு வழங்கியுள்ளார் வழங்கியுள்ளார்கள். சார் பதிவாளர் கோவில்பட்டி சார் பதிவாளர் சரியானபடி தகவல் நான் கேட்ட தகவலுக்கு சரியானபடி தகவல் வழங்கால் மாறுபட்ட கோணங்களில் தகவல் வழங்கியுள்ளார்கள்.
கோவில்பட்டியில் பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம் தொடக்கம். இந்திய ஹாக்கி அணி வீரர் மாரீஸ்வரன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வ உ சி மேல்நிலைப் பள்ளியில் உள்ள மைதானத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பதினான்கு நாள் கோடைகால ஹாக்கி பயிற்சி முகாம் தொடங்கியுள்ளது. முகாமினை இந்திய ஹாக்கி அணி வீரர் மாரீஸ்வரன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள ராஜீவ்காந்தி விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவில்பட்டி வ உ சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் முதல் பதினான்கு நாள்கள் நடைபெறும் இந்த பயிற்சி முகாமில் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய ஹாக்கி அணி வீரர் மாரீஸ்வரன் கலந்து கொண்டு பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தார். மேலும் முகாமில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்திய ஹாக்கி அணி வீரர் மாரீஸ்வரன் ஹாக்கி விளையாட்டு நுணுக்கங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மே மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த பயிற்சி முகாமில் முன்னாள் இந்திய ஹாக்கி அணி வீரர் முகமது ரியாஸ், அஸ்வின் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்கின்றனர். பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு தினமும் காலையும் மாலையும் பால், முட்டை, வாழைப்பழம், முளைத்த பயிர் ஆகியவை வழங்கப்படும். முன்னாள் இந்திய வீரர்கள் முகமது ரியாஸ், அஸ்வின் ஆகியோரும் பயிற்சி அளிக்க இருக்கின்றனர். தோல்வியிலிருந்து மீள்வது எப்படி என்பதை பற்றி வீரர்களுக்கு மனநல நிபுணர் பாலாஜி தலைமையில் வகுப்பு நடைபெற உள்ளது. பயிற்சியாளர்களாக மகேஷ்குமார், பிரேம்குமார், விபின்காந்த், கௌதமன் பயிற்சி அளிக்க இருக்கின்றனர். இறுதி நாளன்று பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.
அப்படின்னா நம்ம கூட இவ்வளோ பேர் விளாட்றாங்க, சீனியர் விளாட்றாங்களே, அவங்க விளாட்றத உட்காந்து பார்க்கணும். ஓகே, அவங்க விளாண்டுருந்தாங்க. கிராவலில் ஸ்டிக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஓகேவா? தட்டினா தான் இப்படி ஃப்ளாட்டாக பிடிக்கும். ஓகேவா? இப்படி பிடிச்சா கிராவல் வந்து நிற்கும் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது இப்படி நின்று ஸ்டிக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி அடிச்சேன்னு யோசிச்சு பாரு. ஸ்டிக்கு விடும் போது இந்த கிராஸ்.
கோவில்பட்டியில் மகாவீரர் ஜெயந்தி விழா சிறப்பு பூஜை செய்து பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஆக்டிவ் மைண்ட்ஸ் தொண்டு நிறுவனம் சார்பில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது மகாவீரர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் ஆக்டிவ் மைண்ட்ஸ் நிறுவனர் தேன்ராஜா அனைவரையும் வரவேற்றார். கழுகுமலை ஆயிரத்தி எட்டு மகாவீரர் அதிசய கஷேத்திர கமிட்டி பொருளாளர் பிரமேஷ் ஜெயின் தலைமை வகித்தார். ஆன்சி ஜெயின், சிமா ஜெயின் ஆகியோர் பக்தர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் ஆக்டிவ் மைண்ட்ஸ் தொண்டு நிறுவன நிர்வாகிகள் ராமசுப்பிரமணியன், முத்து மாரியப்பன், மேற்பார்வையாளர் மாடசாமி மற்றும் முனியாண்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். பிரமேஷ் ஜெயின் மகாவீரரின் போதனைகளான கொல்லாமை, உண்மையை பேசு, திருடாதை போன்ற போதனைகளை பின்பற்றுமாறு பொதுமக்களிடையே துண்டு பிரசுரம் வழங்கி பணிவுடன் அறிவுறுத்தினார்.
பொறுங்க என்ன பொறுங்க என்ன என்ன பொறுங்க என்ன வேற வேற விஷயம் சும்மா நிக்க சொல்லுங்க.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே டி வி ரங்கநாதபுரத்தில் ஸ்ரீ கோவிந்தன் அழகாஜி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே டி வி ரங்கநாதபுரத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ கோவிந்தன் அழகாஜி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா மூன்று நாட்களுக்கு முன்பு கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நான்கு கால பூஜைகள் ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை கரகம் புறப்பாடாகி கோவில் கோபுரத்தில் நூற்றி எட்டு புண்ணிய தீர்த்தங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியர்களால் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆண்டிப்பட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி கடைவீதியில் அமைந்துள்ள எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை அடுத்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு சமுதாயத்தினரின் மண்டப படிகள் நடைபெற்று அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சுவாமி பிரகார உலா வந்தார். இந்நிலையில் இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி தாயாருக்கு மாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்யாண நிகழ்ச்சியை முன்னிட்டு முருகன் சன்னதியின் முன்பாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண கோலத்தில் எழுந்தருளினார். பின்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் மீனாட்சி தாயாருக்கு மாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் மூலமாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாலை மாற்று வைபவமும் நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் அரோகர கோஷம் எழுப்பி திருமண நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.
அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மேல் அர்ச்சதை தெளிக்கப்பட்டது. திருமண தம்பதிகளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து பெண்கள் மாங்கல்யத்தை மாற்றி அம்மன் பிரசாத கயிறை கட்டி கொண்டனர். அனைவருக்கும் திருமண விருந்து அளிக்கப்பட்டது. திருமண நிகழ்ச்சிகளை இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் ஹரிஷ்குமார் தலைமையில் விழா குழுவினர் செய்திருந்தனர். ஆண்டிப்பட்டி அருகே வைகை ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் திருக்கல்யாண வைபவம். இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சிதிலமடைந்து காணப்பட்ட இந்த கோவில் கடமலைகுண்டு கிராம பொதுமக்களால் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தி தொடர் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது. கோவிலில் இருந்து சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அலங்காரத்துடன் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. மேலும் திருமணத்திற்கு தேவையான சீர்வரிசை பொருட்களை பெண்கள் சுமந்து வந்தனர். அதன் பின்னர் கடமலைகுண்டு கிராமத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முன்னிலையில் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் முடிந்தவுடன் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் தங்களது மாங்கல்யத்தை மாற்றிக்கொண்டனர். திருக்கல்யாணம் முடிவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அங்கு கூடியிருந்த மக்கள் முன்பாக மணக்கோலத்தில் அருள் பாலித்தார். மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தெலுங்கர்களின் யுகாதி திருநாள் ஆண்டிப்பட்டியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள கம்மவார் உறவின் முறை சார்பாக தெலுங்கு வருட பிறப்பான யுகாதி திருநாள் கொண்டாட்டம் மற்றும் விருந்து சிறப்பாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு முன்னதாக ஆண்டிப்பட்டி மைய பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாப்பம்மாள்புரம் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் சமய சொற்பொழிவு மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாரம்பரிய கலைகளான பரதம், கோலாட்டம், ஒயிலாட்டம், கரகம், சிலம்பம் மற்றும் ஆடல் பாடல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யுகாதி விருந்து அளிக்கப்பட்டது. விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் தெலுங்கு பேசும் இன மக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த நன்றி அறிவிப்புக்குன்னு சொல்லி எடுத்துக்கக்கூடிய பொறுப்புக்கு வந்து அர்த்தம் இல்லாமல் போயிடும், வச்சுங்களா?
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தெலுங்கு மொழி பேசும் இன மக்கள் ஆண்டிப்பட்டியில் யுகாதி திருநாள் கொண்டாட்டம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் தர மறுத்த சார் பதிவாளருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம். கோவில்பட்டியில் பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம் தொடக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.